புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். திமுகவினர் 4 ஆண்டு சாதனைகளை சொல்றதுக்காக தெருமுனை கூட்டம் போட்டிருக்காங்க, கேளுங்க. அந்த கூட்டத்தில் அலைகடலின மக்கள் திரண்டதால அந்த கூட்டத்தை நடத்துறவங்க திணறி போயிட்டாங்க. திணறி கட்டுப்படுத்த முடியல. 200 ரூபா என்ன 500 ரூபா கொடுத்தாலும், பிரியாணி கொடுத்தாலும், சாப்பாடு கொடுத்தாலும், குஸ்கா போட்டாலும் சரி, குடிக்கிற தண்ணி சரக்குன்னு வச்சாலும் சரி, கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. அந்த அளவுக்கு அலைகடலான கூட்டம். வீடியோ நீங்களே பாருங்க.
ஹலோ, நாரு திமுகக்கு வணக்கம். அப்பா பேச்சாளர்ப்பா காமராஜர் முடிச்சிட்டாரு. வேணா ரொம்ப நாள் கழிச்சு மீட்டிங் போறீங்க, உலகான ஆட்கள் கிடைக்கிறா உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டால் எப்படிப்பா கூட்டம் வரும்? யார் பேச்சை கேட்பா, யார் ஓட்டு போடுவா? இந்த மாதிரி இருந்தா எத்தனையோ பேச்சாளர் இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இவரை தூக்கி போட்டு கூட காமராஜர் பேச முடிச்சிட்டாரு. முத்துவாது கணபதியாக ஜோர பேசுகிறான்னு அவனே போட்டிக்கலாம் போலங்க. பேசாமல் கூட்டம் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஏற்பாடு பண்ண மாதிரி தேவையில்லாத வேலைப்பா இது. பேச்சு நல்லா இல்லை, ஒழுங்கான ஆட்கள் தெரியாதா? ஏதோ அத்திபுத்தம் மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தான் மீட்டிங் போடுறியா? அதுலேயும் இந்த மாதிரி இது பண்ண ஆட்கள் போட்டால் யார் வருவா சொல்லுங்கள்? கட்சி பணி எவனும் கட்சி பணியே பார்க்க மாட்டானோ கண்டிப்பாக. இப்படிலாம் போட்டேன்ட உஷாராக இருங்க. நானும் எத்தனை பேச்சாளர் கேட்டுக்கிறேன், ஆனால் இந்த மாதிரி ஆளை நான் ஒரு நாள் பார்த்தது இல்லைப்பா. இந்த மாதிரி ஏற்பாடு போனால் ஒன்றுமே திமுக எவனுமா ஓட்டு போட மாட்டான், பார்த்துக்கிறேங்க.
நீங்க கருத்து சொன்னதுக்கு நன்றி. இருந்தாலும் நான் ஒரு கருத்தை சொல்றேன் கேளுங்க. பேச்சாளர்ல நம்ம போடுறதில்ல, தலைமை கழகத்திலிருந்து போடுறாரு. அவர் எப்படி இருப்பாரு என்ன இருப்பாருன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? தலைமை கழகத்திலிருந்து போடுறாங்க. தெருமுனை பிரச்சாரத்துக்கு கோடை ஏற்றி குற்றாலம் கோடையடிக்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை. என்ன செய்ய முடியும்? திருச்செந்தூர்ல திருவாரூர் மாவட்ட செயலாளர் ஒருத்தர் போட்டாங்க. அண்ணாச்சி பெரியசாமி பேசுற கூட பேச தெரியல. 10 நிமிஷத்துல கூட்டம் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி போடும்போது என்ன செய்ய முடியும்? இப்போ சமீபத்தில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் திருச்செந்தூர்ல போட்டாங்க. ஒரு லேடியும் ஒருத்தரும் போட்டாங்க. அவன் பிஜேபிக்கார மாதிரி பேசுறான் திமுக மேடையில். கிருபான்ட்டு சொல்லி 10 நிமிஷத்துல பேச்சை நிறுத்தியாச்சு.
4 ஆண்டு சாதனை, 400 ஆண்டு பேசும் சாதனைன்னு சொல்ற அந்த சாதனை விளக்க கூட்டத்துக்கு மக்கள் வரவில்லை. அதை கழகத்தில் இருக்கிற உடன்பிறப்பு என்ன செய்யற ஒரு வீடியோ எடுத்து தன்னுடைய ஆற்றாமையை போக்கியிருக்காரு. யார் வர்றவங்க போறவங்கெல்லாம் பேச்சாளர்னு போட்டீங்கன்னா இப்படித்தான் ஆகும். பேச்சாளர்னு ஒரு முக்கியத்துவம் இல்லையா, ரசிக்கிற மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லையா அப்படின்றது போல கேட்குறாங்க. அதுலேயே அந்த ஆடியோவிலே இன்னொரு விஷயத்தை திருப்பி கேட்டுன்னு தெரிஞ்சிருக்கும். திமுக மேடையில் பிஜேபிக்காரர் மாதிரியே பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காப்புல. உண்மையத்தானே பேசுவாங்க, திமுக பிஜேபி வேற வேற இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் பாருங்க, திமுக காரருக்கு இப்போதான் தெரிஞ்சிருக்குது. திமுக மேடையில் இருக்கிற பேச்சாளர்கள் பிஜேபி மாதிரியே பேசிட்டு போயிட்டாங்கிறத வேற பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் நிலைமை. தெருமுனை கூட்டங்கள் போட்டால் ஆட்கள் வர்றதுக்கு இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் தான் இந்த நாட்டை கட்டி காப்பாற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆள்கிற கட்சி, பணம் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுற தயாராகிற கட்சி, அந்த கட்சிக்கு தெருமுனை கூட்டத்துக்கு கூட்டம் சேரலை. இதான் நிலைமை. இந்த நிலைமையில நாடு போய்கிட்டு இருக்கு. இந்த நாட்டில் எந்த கட்சி இந்த நாட்டை ஆளப்போகுது அப்படின்ற போட்டி கடுமையாக நிலவிக்கிட்டு இருக்குது. இந்த போட்டி வர்ற தேர்தலில் ரிசல்ட்டில் தெரிஞ்சு போயிடும். மறக்காமல் அண்ணன் seeman அவருடைய சின்னம் எதுன்னு பார்த்து தேடி வாக்கு செலுத்துங்க. தெருமுனை கூட்டத்துக்கு கூட ஆள் சேராத ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.